ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரத்தில் பாதுகாப்பின்றி கொட்டப்பட்டுள்ள மருந்துகள் காலாவதியான மருந்துகளா அல்லது மருந்தகம் காலி செய்ய வெளியே கொட்டப்பட்டதா என நகராட்சி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரக்கோணம் நேருஜி நகர் பகுதியில் இயங்கி வரும் விஜயன் மெடிக்கல் முன்பு குவியல் குவியலாக பயன்படுத்தப்படாத ஊசிகள், மாத்திரை உள்ளிட்ட மருந்துகள் பாதுகாப்பற்ற முறையில் கொட்டப்பட்டு கிடந்தது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் குவியலாக பயன்படுத்தப்படாத மருந்துகள் கிடப்பதால் இவை காலாவதியானதா அல்லது கடையை காலி செய்ய கொட்டப்பட்டதா என விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மருந்தக உரிமையாளர் விஜயன் மனைவி, மகன் மற்றும் மகள் ஆகிய 3 பேரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீட்டில் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த விஜயனும் சடலமாக மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.